Welcome to Paramis Kitchen. பன்னீர் புஜ்ஜும் பன்னீர் பால்ஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வீட்டிலே செய்த பன்னீர் அரை லிட்டர் பால் எடுத்து நம்ம நல்லா ரெண்டு கொதி கொதிச்சோன்னே எலுமிச்சை பழம் புழிஞ்சு இல்லைன்னா வினிகர் புழிஞ்சு எடுத்து இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். இதை எடுத்து எடுத்து நம்ம இதை வந்து தூள் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு முழுசாக வேணும்னா நல்லா பீஸ் பீஸாக வேணும்னா நல்லா கையில் நல்லா மாவு பிசைஞ்சிட்டு நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு அழுத்தி பீஸில் 2 நாள் வச்சுன்னா ஒரு நாள் வச்சோம்னா ஸ்லைஸாக வரும். இது வந்து நம்ம அப்படியே பன்னீர் புஜ்ஜி செய்கிற மாதிரினால நான் அப்படியே போட்டு பாக்ஸில் வச்சுருந்தேன். இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்துருச்சு. இது மாதிரி உதிரி உதிரியாக எடுத்து எடுத்துக்கலாம். ஒரு அரை லிட்டர் பால் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்மளுக்கு வரும். எவ்வளோ தேவையோ அது மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா தூள் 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 பண்ணி எடுத்துக்கின்னு, அப்படி இல்லைன்னா நம்ம ஸ்லேஸ் இருந்துச்சுன்னா கேரட் திருவுதில் திருவிட்டோம்னா பொடிசாக வந்துடும். கடாய் வச்சுருக்கேன், எண்ணெய் கேஸ் பற்ற வச்சு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே சோம்பு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சோடனே வெங்காயம் 2 வெங்காயம் பெரிய வெங்காயம் போட்டு கட் பண்ணி சேர்த்துக்கிருக்கேன். வெங்காயம் வந்தாலும் கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம் அதில். இது சப்பாத்தி தோசைக்கு எல்லாம் நல்லா பூரிக்கு நல்லாயிருக்கும். இது பன்னீர் புஜ்ஜினோ இல்லை பன்னீர் பொடி மாசு சொல்லுவாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கினோடனே தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். பன்னீர் நம்ம எலுமிச்சை பழம் இப்போ வினிகர் ஊற்றலாம். வினிகரெல்லாம் எலுமிச்சை பழம் புழிஞ்சிட்டு நம்ம வடிகட்டுறப்ப பச்சை தண்ணி கொஞ்சம் ஊற்றி வடிகட்டணும். அந்த புளிப்பு தன்மை இல்லாத இருக்கும். நம்ம அப்படியே வடிகட்டிச்சுன்னா அந்த புளிப்பாக இருக்கும். அதனால பச்சை தண்ணி கொஞ்சம் ஊற்றி வடிகட்டி நம்ம காட்டன் துணியில் போட்டு நல்லா அழுத்தி எடுத்துக்கலாம். இல்லைனாக்கா காப்பி அடிக்கட்டுறதுங்க அதில் கூட நம்ம வடிகட்டினோம்னா எல்லாம் தண்ணி வந்துடும். அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வெளியே கடையில் வாங்குற வீட்டிலேயே நம்ம 1 லிட்டர் 2 லிட்டர் பால் வாங்கி இந்த மாதிரி செய்து வச்சோம்னா நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அப்படி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சோம்னா நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக வரும். அழுத்தி பாக்ஸ் வச்சா. இல்லைன்னா அந்த மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம ஒரு போட்டு ஒட்டி வச்சுட்டு பிளாஸ்டிக் டப்பியில் போட்டு நம்ம பீஸரில் வச்சுடுங்க. அழுத்தி நல்லா அழுத்த டைட்டாக அழுத்தி வச்சோம்னா பீஸ் பீஸாக வருங்க தனியாக. வெங்காயம் நல்லா தக்காளி எல்லாம் வாதியாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது பச்சை வாசனை போக வதக்கலாம். அந்த உதிரி உதிரியாக வராமல் நம்ம இப்போ கடையில் வாங்குற மாதிரி பன்னீர் வேணும்னா தான் நம்ம மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்குங்க. ஓட்டினா நல்லா நைஸாகிடும். அப்போ பாக்ஸில் போட்டு நல்லா அழுத்தி டைட்டாக அழுத்தி எடுத்து பீஸில் வச்சிட்டோம்னா நல்லா டைட்டாக நம்மளுக்கு ஸ்லைஸ் ஸ்லைஸாக கிடைக்கும். நம்ம கடையில் வாங்குற மாதிரி நல்லா வதங்கியாச்சு. ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சோன்னா நம்ம எது எடுத்து வச்சுருக்கல பன்னீர் தூள் பண்ணி அதை வந்து அதில் சேர்த்துக்கலாம். இந்த பன்னீரே தான் நம்ம மசாலாஸ் போட்டிருக்கல, இந்த பன்னீரே எடுத்து கொஞ்சம் எடுத்து வச்சு நல்லா லாஸ்ட்டில் அதிலே பால் மாதிரி செய்ய போகிறது ஸ்நாக்ஸாக, ஈவினிங் ஸ்நாக்ஸாக. இந்த மாதிரி பன்னீர் போட்டு நல்லா கிளறிட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வச்சோம்னா நல்லா கெட்டியாகிடும். தண்ணியெல்லாம் இழுத்துன்னு மசாலாலாம் இறங்கிடும்.
இந்த மாதிரி நல்லா பன்னீரெல்லாம் நல்லா மசாலா இறங்கி கெட்டியாகி ஆகிடுச்சு. இது இப்போ கொத்தமல்லி போட்டு இறக்கலாங்க. இந்த பன்னீர் மசாலாவே நான் கொஞ்சம் எடுத்து வச்சு பண்ணு வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அதிலே வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக பன்னீர் பால் அது மாதிரி செய்ய போகிறதுனால இந்த மாதிரி நல்லா அதில் கொஞ்சம் இது மாதிரி இருந்துச்சுன்னா, கிரேவி மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா கடாயில் போட்டு வதக்கிங்க, உதிரி உதிரியாக வர மாதிரி. எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. ஏன்னா மாவு கொஞ்சம் போடுறதுனால கரெக்டாக இருக்கும். வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். பச்சரிசி மாவு 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். ப்ரெட் கம் தூள் வந்து 2 டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். முதல்ல காரம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் போதில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது வரலையும் 1 ஸ்பூன் மிளகாய் தூள், கொஞ்சம் சால்ட்டு போட்டு நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணி எல்லாம் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி ப்ரெட் கம் தூள் இருக்குங்க, அதில் வந்து மேலே வந்து உருண்டை பிடிச்சி மேலே வந்து நல்லா பரட்டி எடுத்து எடுத்து வச்சுக்கலாம் எல்லாத்தையும். இது மாதிரி எல்லாத்தையும் சின்ன சின்னதாக பால் மாதிரி சின்ன சின்னதாக பிடிச்சி வச்சுக்கலாங்க. ப்ரெட் கம் தூளில் இது மாதிரி பிடிச்சிட்டு மேலே இது மாதிரி கையில் பால் மாதிரி பிடிச்சி இது மாதிரி மேலே கோட்டிங் கொடுக்குற மாதிரி இந்த மாதிரி நல்லா கொடுத்து எல்லாத்தையும் இந்த மாதிரி எல்லாத்தையும் பால் பிடிச்சி வச்சுக்கலாங்க. பன்னீர் பால் இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. நீங்களும் செய்து பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. நான் பன்னீர் புஜ்ஜியும் அதில் பாதி வந்து இந்த பால் பன்னீர் பால் ஈவினிங் ஸ்நாக்ஸாக செய்தேன். நல்லா பால் பிடிச்சி வச்சுட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே நம்ம ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் நாலு நாளாக போட்டு எண்ணெய் காஞ்சாச்சு. ரொம்ப தீ வைக்காமல் கொஞ்சம் சிம்லேயே வச்சு எடுத்து, ரொம்ப சிம் வச்சாலும் வேகாது, வெளில உடஞ்சிடும். மீடியமாக தீ வச்சு நம்ம எல்லாத்தையும் போட்டு ஒரு நாலு நாளாக போட்டு வேகணும் வந்து ப்ரௌன் கலர் ஆகணும்ட்டு திருப்பிட்டு திருப்பி ப்ரௌன் கலர் வந்து நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, கொஞ்சம் 4 பாலில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம். எண்ணெய் காயாமல் போட்டாலும் கொஞ்சம் உடஞ்சிடும். ஒரு பக்கம் ப்ரௌன் ஆயிடுச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி விடலாங்க. அப்புறம் நல்லா ப்ரௌன் கலரில் ரெண்டு பக்கமும் வெந்தாச்சு. இப்போ எடுத்துடலாங்க.
இந்த மாதிரி எல்லாத்தையுமே எல்லா பாலும் போட்டு எடுத்து வைக்கலாம். பன்னீர் புர்ஜியும் பன்னீர் பால் ஈவினிங் ஸ்நாக்ஸாக ரெடி ஆகிடுச்சி. இந்த நீங்களும் செய்து பார்த்து எப்படி கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.